அனைவருக்கும் வணக்கம். ராக்கிங் ஸ்டார் யாஷ் வாழ்க்கை வரலாறு. பெயர் நவீன் குமார் கவுடா. பிறப்பு ஜனவரி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. அவரது மேடை பெயரான யாஷ் அல்லது ராக்கிங் ஸ்டார் யாஷ் மூலம் நன்கு அறியப்பட்ட ஓர் இந்திய நடிகர் ஆவார். அவர் முக்கியமாக கன்னட மொழி ஞாயிறு படங்களில் பணியாற்றுகிறார் மற்றும் முன்னாள் தொலைக்காட்சி நடிகர் ஆவார். கன்னட சினிமாவில் மிகவும் வெற்றிகரமான மற்றும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவர். வாழ்க்கை துணைவி ராதிகா பண்டிட். பிள்ளைகள் இரண்டு. நந்தகோகுல உத்தராயணம் மற்றும் சில்லி லல்லி போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். மோகின மனசு இரண்டாயிரத்து எட்டு திரைப்படத்தின் மூலம் அவரது திருப்புமுனையை தொடர்ந்து, அவர் மொடலசாலா இரண்டாயிரத்து பத்து, ராஜதானி இரண்டாயிரத்து பதினொன்று, ராடகா இரண்டாயிரத்து பதினொன்று, ஜானு இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் நாடகம் இரண்டாயிரத்து பன்னிரண்டு உள்ளிட்ட வெற்றிகரமான படங்களில் நடித்தார். கூக்லி இரண்டாயிரத்து பதிமூன்று, ராஜா ஹுலி இரண்டாயிரத்து பதிமூன்று, கஜ்கேசரி இரண்டாயிரத்து பதினான்கு, மிஸ்டர் அண்ட் திருமதி உள்ளிட்ட படங்களின் மூலம் கன்னட சினிமாவில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் யாஷ். ராமச்சாரி இரண்டாயிரத்து பதினான்கு, மாஸ்டர் பீஸ் இரண்டாயிரத்து பதினைந்து, சந்த் ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்ட் இரண்டாயிரத்து பதினாறு. கேஜிஎஃப் அத்தியாயம் ஒன்று இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் கேஜிஎஃப் அத்தியாயம் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆகியவற்றின் மாபெரும் வெற்றிக்குப் பிறகு அவர் இந்திய அளவில் பிரபலமடைந்தார். இது அவரை இந்தியாவில் மிகவும் பிரபலமான திரைப்பட நட்சத்திரங்களில் ஒருவராக ஆக்கியது. யாஷ் இரண்டாயிரத்து பதினாறு இல் தனது சக நடிகையான ராதிகா பண்டிட்டை திருமணம் செய்து கொண்டார். ஆரம்ப கால வாழ்க்கை. அவர் கர்நாடகாவின் ஹாசன் மாவட்டத்தில் உள்ள பூவனஹள்ளி என்ற கிராமத்தில் ஒக்கலிகா குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை Arunkumar J K S R T C போக்குவரத்து சேவையில் பணிபுரிந்தார். பின்னர் பிஎம்டிசி போக்குவரத்து சேவையில் டிரைவராக பணிபுரிந்தார். மேலும் அவரது தாயார் புஷ்பா ஒரு இல்லத்தரசி. அவருக்கு நந்தினி என்ற தங்கை உண்டு. அவரது குழந்தை பருவம் மைசூரில் கழிந்தது. அங்கு அவர் மகாஜன கல்வி சங்கத்தில் எம்இஎஸ் தனது பல்கலைக்கழக படிப்பை பியூசி படித்தார். படிப்பிற்கு பிறகு நாடக கலைஞர் பி. வி. காரந்த் உருவாக்கிய பெனகா நாடக குழுவில் சேர்ந்தார். தொழில். தொலைக்காட்சி, திரைப்படங்களில் அறிமுகம் மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு வரை. ஈடிவி கன்னடத்தில் ஒளிபரப்பான அசோக் காஷ்யப் இயக்கிய நந்த கோகுல என்ற தொலைக்காட்சி மூலம் யாஷ் தனது நடிப்பை தொடங்கினார். அவர் மாலேபில்லு, முக்தா மற்றும் பிரீத்தி இல்லடா மேல போன்ற பல தொலைத்தொடர்களில் தோன்றினார். அவர் இரண்டாயிரத்து எட்டு இல் ஷஷாங்க் இயக்கிய மனசு படத்தில் நடித்தார், அங்கு அவர் தனது நந்த கோகுல இணை நடிகை ராதிகா பண்டிட்டுடன் துணை வேடத்தில் தோன்றினார். இப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதை வென்றார். பின்னர் அவர் ராக்கி இரண்டாயிரத்து எட்டு, கல்லரஸ் சந்தே இரண்டாயிரத்து ஒன்பது, கோகுல இரண்டாயிரத்து ஒன்பது ஆகிய படங்களில் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்தார். இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் யாஷ். இரண்டாயிரத்து பத்து இல் யாஷ் மொடலசாலாவில் நடித்தார். அவரது அடுத்த படம் இரண்டாயிரத்து பதினொன்று இல் ராஜதானி. அதே ஆண்டு அவரது அடுத்த படமான கிராடகா வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. கிராமத்து நகைச்சுவை திரைப்படத்தில் நடித்ததற்காக யாஷ் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றார். இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் அவருக்கு இரண்டு பெரிய வெளியீடுகள் இருந்தன, லக்கி, ரம்யாவுக்கு எதிரே மற்றும் ஜானு. இவை இரண்டும் வெளியானவுடன் கலவையான பதிலைச் சந்தித்தன மற்றும் பாக்ஸ் ஆபிஸில் சராசரி வசூல் செய்தன. அதே ஆண்டில் அவரது அடுத்த படம் யோகராஜ் பட் இயக்கிய காதல் நகைச்சுவை நாடகம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டின் முக்கிய வசூலில் ஒன்றாகும். வணிக வெற்றி மற்றும் நிறுவுதல் இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியான அவரது முதல் வெளியீடான கூக்லி ஒரு காதல் நாடகத்தில் அவர் இளம் மற்றும் ஆற்றல் மிக்க தொழிலதிபராக நடித்தார். அவர் கிருதி கர்பந்தா நடித்த சுவாதியை வீழ்த்தினார். பவன் வடேயார் இயக்கிய இப்படம் சிறப்பாகச் செயல்பட்டு, அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த கன்னட படங்களில் ஒன்றாகும். இரண்டாயிரத்து பதினான்கு இல் அவர் கிருஷ்ணா இயக்கிய கஜ்கேசரியில் நடித்தார், மேலும் வணிக ரீதியாக பாக்ஸ் ஆபிஸில் வெற்றி பெற்றார்.
அவரது அடுத்த படம் மிஸ்டர் அண்ட் மிசஸ் ராதிகா பண்டிட்டுக்கு ஜோடியாக ராமாச்சாரி திரைப்படம் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து பதினான்கு அன்று திரையரங்கில் வெளியிடப்பட்டது. மேலும் நேர்மறையான விமர்சனங்களுக்கு திறந்து மதிப்பிடப்பட்ட ஐம்பது ரூபாய் கோடிகளை வசூலித்து அதிக வசூல் செய்த கன்னட சினிமாவில் ஒன்றாக மாறியது. இரண்டாயிரத்து பதினைந்து இல் அவர் மாஸ்டர் பீஸில் நடித்தார். இது பாக்ஸ் ஆபிஸில் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் அவர் சாந்து ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டில் நடித்தார். இது பாக்ஸ் ஆபிஸில் முப்பது கோடி ரூபாய் வசூல் செய்து நன்றாகவே நடித்தது. கேஜிஎஃப் பான் இந்தியா பாராட்டு மற்றும் சமீபத்திய படைப்புகள் இரண்டாயிரத்து பதினெட்டு தற்போது வரை. இரண்டாயிரத்து பதினெட்டு இல் அவர் கேஜிஎஃப் அத்தியாயம் ஒன்று இல் நடித்தார். இது கன்னடத்தில் வெளியிடப்பட்டது. இது ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்ட பதிப்புகளுடன் வெளியிடப்பட்டது. இருநூற்று ஐம்பது ரூபாய் கோடிக்கு மேல் வசூலித்து கன்னட துறையில் அதிக வசூல் செய்த படமாக உருவெடுத்தது. படத்தின் வெற்றி அவருக்கு இந்திய அங்கீகாரத்தை அளித்தது. தெலுங்கு, தமிழ், மலையாளம் மற்றும் இந்தி மொழிகளில் குறிப்பிடத்தக்க ரசிகர்களை பெற்றது. அவர் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் வெளியான கேஜிஎஃப் அத்தியாயம் இரண்டு இல் மிகவும் நேர்மறையான விமர்சனங்களுடன் தோன்றினார். நூறு கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட கன்னட படம் இதுவாகும். ஊடகங்களில் இன் டிரெய்லர் வெளியீட்டு விழாவில் யாஷ் யாஷ் பான் இந்தியாவில் பின்தொடர்வதை அனுபவிக்கிறார். அவர் பெங்களூர் டைம்ஸ் மிகவும் விரும்பத்தக்க மனிதர் பட்டியலில் பல்வேறு முறை தோன்றியுள்ளார். அவர் இரண்டாயிரத்து இருபது இல் விரும்பத்தக்க ஆண்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தார். இது தவிர அவர் நெஸ்ட்ரான், பியர்டோ வில்லியன், ஃப்ரீடம் எடிபிள் ஆயில் மற்றும் ஏ ஒன்று ஸ்டீல் உள்ளிட்ட பல பிராண்டுகளுக்கு செயலில் உள்ள பிரபல ஆதரவாளராக உள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் இந்தியாவின் மிகவும் செல்வாக்கு மிக்க இளம் இந்தியர்களின் பட்டியல்களிலும் அவர் இடம் பெற்றார். பரோபகாரம். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் யாஷ் அவரது நடிகை மனைவி ராதிகா பண்டிட் உடன் இணைந்து ஓர் அமைப்பை நிறுவி சமூகத்தின் முன்னேற்றத்திற்கான அவர்களின் பங்களிப்பை குறிக்கும் வகையில் யெஷோ மார்கா அறக்கட்டளை என்று பெயரிட்டார்.
முதல் கட்டமாக, அறக்கட்டளையானது கர்நாடகாவின் கொப்பல் மாவட்டத்தில் உள்ள தண்ணீர் பிரச்சினையை எடுத்துக்கொண்டது. இதன் மூலம் ஏரிகளை சுத்தப்படுத்துவதற்கும், வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கும் நான்கு கோடி ரூபாய் முதலீடு செய்ததாக கூறப்படுகிறது. தனிப்பட்ட வாழ்க்கை. குறிப்பாக அவர்களின் மிஸ்டர் அண்ட் மிசஸ் படத்திற்கு பிறகு ஊடகங்களில் ஊகிக்கப்பட்டது. ராமாச்சாரி அவர்கள் படங்களில் மூன்றாவது முறையாக முன்னணி ஜோடியாக சித்தரிக்கப்பட்டது. இருவரும் அதை பகிரங்கமாக வெளிப்படுத்தும் முன், அவர்களது நிச்சயதார்த்தம் ஆகஸ்ட் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பதினாறு கோவாவில் நடைபெற்றது. அவர்கள் டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து பதினாறு அன்று பெங்களூரில் ஒரு தனியார் விழாவில் திருமணம் செய்து கொண்டனர். அதே நேரத்தில் யாஷ் கர்நாடகாவிலிருந்து அனைவரையும் பெங்களூர் அரண்மனையில் தங்கள் வரவேற்புக்கு வெளிப்படையாக அழைத்தார். இவர்களுக்கு ஒரு மகள் மற்றும் மகன் உள்ளனர். திரைப்படங்கள். அனைத்து படங்களும் கன்னடத்தில் உள்ளன, வேறுவிதமாக குறிப்பிடப்படாவிட்டால். இரண்டாயிரத்து ஏழு ஜம்படா ஹுடுகிமறை நிலை திரைப்பட அறிமுகம். இரண்டாயிரத்து எட்டு மொகினா மனசு ராகுல் துணை வேடம் ராக்கி ராக்கி முன்னணி பாத்திரத்தில் அறிமுகம். இரண்டாயிரத்து ஒன்பது கல்லர சந்தே சோமு கோகுல என் ராஜா. இரண்டாயிரத்து பத்து தமஸ்ஸு இம்ரான் கேமியோ தோற்றம் மொடலசல கார்த்திக். இரண்டாயிரத்து பதினொன்று ராஜதானி ராஜா கிராடகா நந்திஷா. இரண்டாயிரத்து பன்னிரண்டு lucky Vikram Kumar lucky Janu Siddharth Rama T K Venkatesan. இரண்டாயிரத்து பதிமூன்று சந்திரா நடனமாடுபவர் தாசே ஓட்டு ராஜா ராஜன் பாடலில் கேமியோ தோற்றம் கூக்லி சரத் ராஜா ஹுலி ராஜா ஹுலி. இரண்டாயிரத்து பதினான்கு கஜ்கேசரி கிருஷ்ணா பாகுபலி இரட்டை வேடம் அண்ட் ராமச்சரி ராமாச்சாரி. இரண்டாயிரத்து பதினைந்து மஸ்டர்பிச யுவா. இரண்டாயிரத்து பதினாறு சந்து ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டு சந்து. இரண்டாயிரத்து பதினெட்டு கே ஜி எஃப் அத்தியாயம் ஒன்று ராக்கி ராஜா கிருஷ்ணப்ப பைரியா. இரண்டாயிரத்து இருபத்திரண்டு கே ஜி எஃப் அத்தியாயம் இரண்டு. தொலைக்காட்சி. ஆண்டு தொடர் பெயர் பங்குகுறிப்புகள். இரண்டாயிரத்து நான்கு உத்தராயணம் மறை நிலைநடிப்பு அறிமுகம் சில்லி லல்லி மறை நிலை. இரண்டாயிரத்து ஐந்து நந்த கோகுலமறை நிலை சிவன் தூரதர்ஷன் மறை நிலை. இரண்டாயிரத்து ஆறு பிரீத்தி இல்லடா மேலமறை நிலை. இரண்டாயிரத்து ஏழு ஆண் பில்லு அர்ஜுன் சாமரை நிலை. இசை காணொளி.
ஆண்டு தலைப்பு இசையமைப்பாளர் இயக்குனர் பங்கு குறிப்புகள் இரண்டாயிரத்து பதினாறு ஸ்பிரிட் ஒப்பி சென்னை சி. கிரிநாந்த் விக்ரம் கேமியோ டிஸ்கோகிராபி தோகு. ஆண்டு திரைப்படம் பாடலிணை பாடகர் கள் இரண்டாயிரத்து பதினான்கு திரு மற்றும் திருமதி. ராமாச்சாரி அந்தமா இரண்டாயிரத்து பதினைந்து தலைசிறந்த படைப்பு அண்ணங்கே காதல் சிக்கண்ணா. விருதுகள் மற்றும் பரிந்துரைகள். ஆண்டு விருதுவகை திரைப்படம் விளைவாக இரண்டாயிரத்து எட்டு பிலிம்பேர் விருதுகள் தென் சிறந்த துணை நடிகர் கன்னடம் மொகினா மனசுவெற்றி இரண்டாயிரத்து பதிமூன்று பிலிம்பேர் விருதுகள் தென் சிறந்த நடிகர் கன்னடம் டிராமா பரிந்துரை இரண்டாயிரத்து பதினான்கு பிலிம்பேர் விருதுகள் தென் சிறந்த நடிகர் கன்னடம் கூக்லி பரிந்துரை சீமா சிறந்த நடிகர் கன்னடம் கூக்லி பரிந்துரை இரண்டாயிரத்து பதினைந்து பிலிம்பேர் விருதுகள் தென் சிறந்த நடிகர் கன்னடம் திரு மற்றும் திருமதி. ராமாச்சாரி வெற்றி பிலிம்பேர் விருதுகள் தென் சிறந்த ஆண் பின்னணி பாடகர் கன்னட அந்தம்மா பரிந்துரை சீமா சிறந்த நடிகர் கன்னடம் வெற்றி இரண்டாயிரத்து பதினாறு ஐ I F A உற்சவம் ஒரு முன்னணி பாத்திரத்தில் நடிப்பு கன்னடம் வெற்றி பிலிம்பேர் விருதுகள் தென் சிறந்த நடிகர் கன்னடம் தலை சிறந்த படைப்பு பரிந்துரை சீமா சிறந்த நடிகர் கன்னடம் பரிந்துரை ஐ I F A உற்சவம் ஒரு முன்னணி பாத்திரத்தில் சிறந்த நடிப்பு கன்னடம் பரிந்துரை ஐ I F A உற்சவம் சிறந்த ஆண் பின்னணி பாடகர் கன்னட அன்னங்கே லவ் ஆகிதே பரிந்துரை ஜி கன்னட தஷகட சம்பிரமாத சாப்தத்தின் ஹீரோ கன்னடம் வெற்றி இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு எஸ் I I M E சிறந்த நடிகர் கன்னடம் சந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு பரிந்துரை இரண்டாயிரத்து பத்தொன்பது எஸ் I I M E சிறந்த நடிகர் கன்னடம் கே ஜி எஃப் அத்தியாயம் ஒன்று எஸ் I I M E சிறந்த நடிகர் கன்னடம் பிலிம்பேர் விருதுகள் தென் சிறந்த நடிகர் கன்னடம். கோகுல உத்தராயணம் மற்றும் சில்லி லல்லி போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். மோகின மனசு இரண்டாயிரத்து எட்டு திரைப்படத்தின் மூலம் அவரது திருப்புமுனையைத் தொடர்ந்து, அவர் மொடலசாலா இரண்டாயிரத்து பத்து, ராஜதானி இரண்டாயிரத்து பதினொன்று, ராடகா இரண்டாயிரத்து பதினொன்று, ஜானு இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் நாடகம் இரண்டாயிரத்து பன்னிரண்டு உள்ளிட்ட வெற்றிகரமான படங்களில் நடித்தார்.
கூக்லி இரண்டாயிரத்து பதிமூன்று, ராஜா ஹுலி இரண்டாயிரத்து பதிமூன்று, கஜ்கேசரி இரண்டாயிரத்து பதினான்கு, மிஸ்டர் அண்ட் திருமதி உள்ளிட்ட படங்களின் மூலம் கன்னட சினிமாவில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் யாஷ். ராமச்சாரி இரண்டாயிரத்து பதினான்கு, மாஸ்டர் பீஸ் இரண்டாயிரத்து பதினைந்து, சந்த் ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்ட் இரண்டாயிரத்து பதினாறு. கேஜிஎஃப் அத்தியாயம் ஒன்று இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் கேஜிஎஃப் அத்தியாயம் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆகியவற்றின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு அவர் இந்திய அளவில் பிரபலமடைந்தார். இது அவரை இந்தியா ஹட்வில் மிகவும் பிரபலமான திரைப்பட நட்சத்திரங்களில் ஒருவராக ஆக்கியது. நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும்.